அம்மா அழைச்சிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அழைச்சிட்டு போய் இது வரைக்கும் அவங்க நான் எங்கெங்கெல்லாம் ஊர் சுற்றி பார்க்க போறேனோ அங்கெல்லாம் நான் முதல் ஆசைப்படுறது என்னோட லவர் அழைச்சிட்டு போகணும், என்னோட ஒய்ஃப் அழைச்சிட்டு போகணும்னு ஆசைப்படுறது கிடையாது. ரெண்டாவது என்னன்னா உடல் க அவங்க உடல் மூலம் முடியாதுங்க ஒரு காரணத்துக்காகத்தான் இப்போ எங்கள் அம்மா ஹஜ்ஜிக்கு போகணும் உம்ராக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நான் காசு சேர்த்துக்கிட்டு இருக்கேன். காசு சேர்த்து அவங்கள ஹஜ்ஜிக்கு உம்ராக்கு அழைச்சிட்டு போகணும். ஏன்னா என்னால் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நான் நல்லா ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிச்சு நான் அழைச்சிட்டு போக முடியும். ஆனால் அப்போதைக்கு அவங்க உடல்நிலை ஒத்துழைக்காதுங்கிற ஒரு காரணத்துக்காகவே நான் வந்து என்னோட சம்பளத்துலேருந்து நான் ஒதுக்கி வச்சு அவங்களுக்குன்னு நான் உண்டியலில் போட்டு நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன் சார். ஒன்று. ரெண்டாவது, நான் காலேஜ் படிக்கையில சார் பார்ட் டைமாக வேலை பார்த்து ஒரு ஏபிசிடி ஜெராக்ஸ்னு சொல்லிட்டு ஜமால் முகமது காலேஜ் வாசல்ல இருக்குது, இன்னைக்கு இருக்குது. அந்த கடையில் வேலை செஞ்சு எங்கள் அப்பா முத முதல்ல சேர்த்து விட்டது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிபிஏ சேர்த்து விட்டாங்க. அப்போதைக்கு பதினஞ்சாயிரம் ரூபா பணம் கட்டினாங்க. அதுதான் அவங்க கட்டின கடைசி பணம் இன்ன வரைக்கும். இப்போ நான் பிஹெச்டிக்கு என்ட்ரன்ஸ் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் எழுதி பாஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ பிஹெச்டி பண்ண போகிறேன். இது அத்தனையுமே என்னுடைய காசில் பண்ணது. எங்கள் அப்பாக்கோ அம்மாக்கோ நான் சிரமம் கொடுக்கல. அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு எனக்கு தெரியும். ஒவ்வொரு ஃபீலிங்கும் தெரிஞ்சு அவங்க சிரமம் கொடுக்காம தான் இருந்துகிட்டு இருக்கேன்.
இப்போ ஹஜ் பயணத்துக்குன்னா எவ்வளோ நாளைக்கு எவ்வளோ காசு ஆகி கொண்டு இருக்கு?
இப்போ நாற்பது ரூபா சேர்த்துருக்கேன் சார். நாற்பதாயிரம் ரூபா சேர்த்துருக்கிறேன்.
அடுத்த வருஷம் போயிடலாம்.
இன்ஷால்லா அடுத்த வருஷம் போயிடலாம் சார்.
ஓகே.
விவசாயி.
நான் திருமணமாகி எங் என் கணவரோட ஒப்புதலோட எங்க அம்மாவுக்காகவே வீடு கட்டினேன். எங்க அம்மாவுக்கு சொந்த வீடு கிடையாது. எங்க அம்மாவுக்காக நாங்க கஷ்டப்பட்டு வீடு கட்டி எங்க அம்மாவை அதில் அஞ்சு வருஷம் இருக்க வச்சு அவங்களுடைய இறுதி சடங்கு வரைக்கும் நான் தான் பார்த்தேன். எங்க அம்மாவுக்கு கொல்லிக்குடம் தூக்கிட்டு போனது நான் தான். கொல்லி சட்டி தூக்கிட்டு போனது. ஏன்னா பையன் கிடையாது எனக்கு. ஏன்னா எனக்கு டெலிவரி ஆகிறப்ப கூட எங்க அம்மா சொல்றாங்க, இடுப்பு வலிச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டு போறப்ப உனக்கு பொண்ணு பிறந்தா நான் எங்க வீட்டுல எல்லாம் செஞ்சு அனுப்புவோம், ஆம்பளை பிள்ளை பிறந்தனா உங்க வீட்டுக்கு அப்படியே அனுப்புறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பொண்ணு பிறந்த உடனே எனக்கு என்ன ஆ இல்ல உண்மையிலே உண்மையிலே அப்பதான் உயிரே வந்தது.
அப்பாடான்னு இருந்துச்சு உங்களுக்கு, நல்ல வேலைடா அப்படின்னு. நீங்க பேசும்போது ஒரு நாள் வார்த்தை சொன்னீங்க, அதாவது பொம்பளை புள்ள பிறந்தா நான் உனக்கு நகை போட்டு அனுப்புவேன் உன் வீட்டுக்கு, அதுக்கப்புறம் ஆம்பளை புள்ள பெத்தேன்னா அப்படியே அனுப்பிச்சு வச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க அம்மான்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆமா,
சொன்னதுல அந்த பெற்றோர்களிடம் நாம் அடைய வேண்டியதுன்னு ஒன்று இருக்கு. அது இவங்களுக்குன்னு சொல் பொதுவாக சொல்லலை. பெற்றோரை பார்த்துக்கொள்வது அன்பு தான், அன்பு தான் பார்த்துக்கிறோம். ஆனாலும் அதில் ஒரு லேசான ஒரு சின்ன சுயநலம் இருக்கக்கூடும். பணமா, பொருளா, சொத்தா, நகையா, ஏதாவது ஒன்று இல்லையா? அந்த அன்புக்கு கீழே ஒரு சின்ன விஷயம் இருக்கக்கூடும். அப்படி இருந்தா அது ஆணுக்கு தான் அந்த சுயநலம் அதிகமாக இருக்குன்னு நினைப்பீங்களா, இல்லை பெண்ணுக்கு அந்த சுயநலம் அதிகமாக இருக்குன்னு நினைப்பீங்களா?
கண்டிப்பா அந்த சுயநலம் ஆணுக்கு தான் சார் இருக்கு. நான் வந்து எங்க அம்மாட்ட எதுவுமே எதிர்பார்க்கல. எங்க அம்மா எனக்கு எதுவுமே போடல. பெரும்பாலும் பெண் பிள்ளைங்க இருக்கிற வீட்டுல எந்த முதியோர் வந்து எந்த தாயும் தகப்பனும் வந்து முதியோர் இல்லத்துல இருக்கிறது இல்ல சார். வீட்டோட பேரை அன்னை இல்லமா மாத்திட்டு அன்னை இருக்கிறத அனாதை இல்லத்துல விடுறாங்க. ஆம்பளை பிள்ளைங்களால தான் அது. ஒரு ஆண் ஒரு அம்மாவும் அப்பாவும் ஆசைப்பட்டா அது பிறக்கிறது வந்து பிரார்த்தனை பண்ணா பிறக்கிறது ஆம்பளை பிள்ளை. அவங்க குடும்பமே ஆசைப்பட்டு பிறக்கிறதா சார் பொம்பளை பிள்ளை. அவங்க வாங்கி வந்த வரம், ஒரு குடும்பமே அவங்க வரம் வாங்கி வந்தா தான் பொண்ணா பிறக்க முடியும் சார்.
சுயநலம் இல்லாத, கலப்படம் இல்லாம அன்கண்டிஷனல் லவ் பசங்களுது. அதை வந்து இவங்க தான் கரெக்ட் பண்றாங்களே ஒழிய கரெக்ட் பண்ணி கரெக்டா வாழ மாட்டாங்க. கரெக்ட் பண்ணி அவனை அழிச்சுன்னு போறாங்க. இல்லைன்னா அவன் இயற்கையா நல்லவன் தான், அது பால் தான். துளி விஷமா அவங்க வரும்பொழுது அங்க பிறக்கிற குழந்தையும் தன்னோட கமிட்மெண்ட்டும் வேற வழி இல்லாத வெளியில அழாத உள்ள அழுதுகிட்டு போறான் பையன்.
இப்போவே ஜி ஃபைவ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. உங்க ஃபேவரட் ஷோக்களை எங்கேயும் எப்போதும் இலவசமா பாருங்க.